காலையில் நம்ம வெண்பொங்கல் வச்சா டிஃபன் சாம்பார் செய்வோம். நம்ம வந்து வடையும் ஒரு சிலர் செய்வோம் இல்லைங்களா? அந்த சமயத்தில் டிஃபன் சாம்பாரும் மீந்து போய் வடையும் கொஞ்சம் மீந்துருச்சு அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம எப்படி சாம்பார் vadai பண்ணுறது அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ நல்லா ஆறின வடையை தான் நான் இதில் சேர்க்குறேன். வெந்நீர் கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். வெந்நீர் கொதிக்கும் போது வடைகளை இப்போ சேர்த்துறேன். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதுங்க. வடைகளை சேர்த்த உடனே இந்த மாதிரி கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கலாம். நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வெந்நீரில் போட்ட வடையை நல்லா சூடாக இருக்கும்போதே ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மேலால் சாம்பார் ஊற்றி விட்டுறோம். vadai அப்படியே இந்த சாம்பாரில் முதங்குற அளவுக்கு ஊற்றிக்கணுங்க. அப்போ தான் சாம்பார் vadai ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சாம்பார் வந்து vadai உள்ளே இழுத்து நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. சாம்பார்லாம் ஊற்றினதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் கழித்து வடையை கொஞ்சம் ஒரு முறை பெரட்டி விடுங்க. வடைகள் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். சாம்பார் நம்ம எவ்வளோ ஊற்றுறோமோ அந்தளவுக்கு vadai நல்லா டேஸ்ட்டாக கிடைக்குங்க. கொஞ்சம் மேலால் கொத்தமல்லி எல்லாம் கார்னிஷ்க்கு போட்டுக்கலாம், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் இது ஊறினா போதும். ஒரு 5 நிமிஷத்துலேயே இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. vadai நல்லா சூப்பராக ஊறி வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், அந்த vadai வந்து அந்த சாம்பார் எல்லாம் குடிச்சிட்டு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்களேன். நல்ல வடையில் அந்த சாம்பார் இறங்கி ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. இந்த மாதிரி நம்ம vadai செய்யும்போது ஹோட்டல் டைப் சாம்பார் vadai மாதிரி அப்படியே கிடைக்குங்க. அதனால் நீங்களும் வந்து டிஃபன் சாம்பார் செய்கிற அன்றைக்கி வடையும் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் மீதி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.